திமுக அதிமுகவுக்குள்ள சாதி, அதாவது மாவட்ட அளவில், ஒன்றிய அளவில், கிளை அளவில் சாதியத்தை தூக்கி பிடிக்கக்கூடியவர்களை மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கிறாங்க. அவர்களை மீறி தலைமைகள் எதுவும் பேச முடியறதில்லை தான் சார் பொசிஷன். கிளை செயலாளராக ஜாதி வாரியாக்குறான், ஒன்றிய செயலாளர் ஜாதி வாரியாக்குறான். உதாரணத்துக்கு உங்ககிட்ட நான் பல விஷயங்கள் பேசுறேன். ரெண்டாயிரத்தி பதினாலுல திமுகவோட வந்து நான் நாடாளுமன்ற கூட்டணி இருந்தேன். ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல் இருந்தேன். ரெண்டாயிரத்தி பத்தாவது அதிமுக இருந்தோம். ஒரு மாவட்ட செயலர் அன்னைக்கு வந்து கருப்புசாமி பாண்டியன் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்தார். ஒரு நாள் அந்த மாவட்ட செயலர் என் கூட வந்து அவங்க ஊருக்கு கூட்டிட்டு போகல, தெரியுமா உங்களுக்கு? அதை கலைஞர் சொன்ன பிறகு அவர் நீக்கினார். இதே மாதிரிதான் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் தச்சராஜன் வந்து மாவட்ட செயலர் இருந்தான். ஆ அவன் வரமாட்டேன் கூட. அந்த அளவுக்கு பாகுபாடு பாக்குறாங்க. அப்ப எப்படி இந்த கட்சியெல்லாம் உருப்படும்? இவங்கள எப்படி பேசணும்னு நினைப்பீங்க? நாங்க எவ்வளவு ஆத்திரங்களையும் கோபங்களையும் அவமானங்களையும் தாண்டிட்டு வந்து நாங்க வந்து இந்த இருக்கிறோம். அதனால வந்து திமுக அண்ணா திமுக கட்சிகள் எல்லாம் தங்களை வந்து மறு ஆய்வு செஞ்சுக்கணும். தலைமைகள் வெறும் நீங்க ஓட்டுல ஜெயிக்கிற கால இப்படியே ஜெயிச்சுட்டு போயிடலாம், இப்படியே காலகட்டம் இருக்குன்னு நினைக்காதீங்க.
தள்ளுபடி.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.